வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் ஏ வி சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு பூராட நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் சுக்கிர பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். நட்சத்திரங்களுடைய வரிசையிலே இருபதாவது நட்சத்திரம் சம்பத்தாரை. தனுசு ராசியில் இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை ஜம்புகேஸ்வரர். வருண பகவான் பிறந்த நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் மூல நூல் கூறுகின்ற பெயர் புத்திசாலி. இந்த நட்சத்திரத்தினுடைய அடையாளம் வில், அம்பு, சண்டை தேடி வரும். அடையாளம் விசிறி, படுக்கை விரிப்பு, கட்டிலினுடைய முன் இரண்டு கால்கள். பரணி நட்சத்திரம் என்பது குடும்ப பொறுப்பு, பூர நட்சத்திரம் சமுதாய பொறுப்பு, பூராட நட்சத்திரம் ஆன்மீகத்திற்கே பொறுப்பு. அதிதேவதை நீர்க்கடவுள் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர். பஞ்சபூதங்களில் நீர் தத்துவம். பூராட நட்சத்திரம் வானில் பார்ப்பதற்கு நுகத்தடி போன்று இருக்கும், மாட்டினுடைய கொம்பு போல் இருக்கும். தேவலோகத்தினுடைய கோமாதா பூராட நட்சத்திரமே. அறிவும் புத்திசாலித்தனமும் நிறைந்தவர்கள். எதையும் உள்வாங்கிக் கொள்வதிலும் அதற்கேற்ப விரைவாக முடிவெடுப்பதிலும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தனித்தன்மை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அறிவாளிகள். நெருக்கடியான நிலைகளிலும் ஜமாளிக்கும் ஆற்றல் நிறைந்தவர்கள். வடிவம் பிறை வடிவம், சந்திரன் வடிவமுடைய நான்கு நட்சத்திர கூட்டங்கள் கணங்களில் மனுஷகணம் பொருந்திய பூராடம் ஆண் நட்சத்திரமாக உள்ளது. இந்த நட்சத்திரத்திற்குரிய விலங்கு ஆண் குரங்காகும். இந்த நட்சத்திரத்துக்காரர்களுடைய எதிர்மறை குணங்கள் அதிக ஆணவம், கர்வம், பேராசை, பெரிய காரியங்களில் மட்டும்தான் ஈடுபடுவேன் என்று சொல்வதும், மற்றவர்கள் கருத்துக்கு முக்கியத்துவம் தராமல் இருப்பதும், தன் பேச்சுக்கு எதிர்பேச்சில் இல்லாமல் எல்லோரும் ஏற்க வேண்டும் என்ற எண்ணம் உடையது. எதிலும் புகழ் வேண்டும், முரட்டு பிடிவாதம், மற்றவர்களை பேசி மட்டம் தட்டுதல், மற்றவர்கள் வேண்டுதலுக்கு செவி சாய்க்க மாட்டார்கள். மன அழுத்தம், சண்டை குணம், இதனால் தன்னைத்தானே அழித்து கொள்ளும் நட்சத்திரம். அதனால் இதிலிருந்து தப்பிப்பதற்கு பக்தி மார்க்கம், கடவுளிடம் சரணடைவது சிறப்பு. இந்த நட்சத்திரத்திற்கான பறவைகள் கௌதாரி. இந்த பறவைகள் தற்பொழுது அழிந்து வரும் பட்டியலிலே உள்ளது. கடந்த ஐந்தாண்டுகளில் முப்பது சதவீதம் பறவைகள் அழிந்து விட்டதாக கூறுகிறார்கள். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த கௌதாரி இனத்திற்கு இடையூறோ தொந்தரவோ தரக்கூடாது. இந்த நட்சத்திரத்தினுடைய விருட்சம் வஞ்சி மரம். பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சுக்கிரன், சர்க்கரை நோய்க்கு உண்டான கிரகம். இந்த சுக்கிரனே சர்க்கரை நோய்க்கு மருந்தாக தந்துள்ளது வஞ்சி மரத்தை. மரணத்தை வெல்லும் வஞ்சி மரம் மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த மரத்தினுடைய பெயர்கள் சிந்திலி கொடி, ஆகாசவள்ளி, அமிர்தவள்ளி, சோமவள்ளி, சாகா மூலிகை என்ற பல பெயர்களிலும் இதற்கு பெயர் உண்டு. இந்த மரத்திலே இருந்து குடைகள் தயாரிக்கலாம், நாற்காலிகள் முதலியன செய்ய பயன்படுகின்றது. இந்த பழங்களை சாப்பிடக்கூடியவையாக இருக்கிறது. வஞ்சி மரத்தின் பூ மற்றும் வேர் சர்க்கரை நோய்க்கு அரும் மருந்தாகும். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவி மூலிகை மரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் சுவையான உணவை விரும்பி உண்பார்கள். பூராட நட்சத்திரம் போராடும் என்ற கூற்றுக்கு இணங்க எப்பேற்பட்டாயிலும் நினைத்ததை நடத்தி முடிப்பார்கள். மூலையிலே முடங்கி கிடக்க மாட்டார்கள். எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் இவர்களுக்கு இருக்கும். பழகுவதில் மந்திரியாக இருந்தாலும் மண் சுமப்பவர்களாக இருந்தாலும் சரிசமமாக பழகுவார்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய கனிவான பார்வையாலும் இனிமையான பேச்சாலும் அனைவரையும் தன் வசப்படுத்திக் கொள்வார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை எளிதில் கிரகிக்கும் ஆற்றல் உள்ளவர்கள். தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாக திகழ்வார்கள். மென்மையானவர்கள். சிறிய வயதில் விளையாட்டுத்தனமாக இருப்பார்கள். கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் குறைவு. பிற்காலத்தில் பட்டப்படிப்புகள் படிக்க ஆசைப்படுவார்கள். தாய்ப்பாசம் அதிகம். இவர்கள் வேலை அல்லது தொழிலில் மற்றவர்கள் தலையீடு இருப்பதை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். எங்கும் நிரந்தரமாக வேலை பார்க்க மாட்டார்கள்.
அசுர குருவின் நட்சத்திரமான இந்த நட்சத்திரம் தேவகுரு ராசியிலே இருப்பது சிறப்பாகும். ஆண்கள் பெண்கள் எந்த வீட்டில் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருக்கிறதோ, நல்ல வார்த்தைகளையும் அமைதியாகவும் பணிவாகவும் பேசுகிறார்களோ அந்த வீட்டில் அன்னை மகாலட்சுமி குடியேறுவார். செல்வ வளம் நிறைந்திருக்கும். பூராடம் அறிவு புத்திசாலித்தனம் நிறைந்தவர்கள். எதையும் எளிதாக உள்வாங்கிக் கொள்வார்கள். அதற்கேற்ப விரைந்து செயலாற்றுவல் திறமையானவர்கள். பூராட நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிர பகவான் என்பதால் வாசனை திரவியங்கள், ஆடம்பரம், ஆடை அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் அறிவுரை சொல்லும் நிலையில் இருப்பார்கள். கொஞ்சம் சோம்பலை தவிர்த்து விட்டால் இன்னும் அதிகமாக சம்பாதிக்கலாம். மழைக்கு அதிபதியான வருண பகவான் பூராட நட்சத்திரம். தான் மழையின் போது தோன்றும் இடி மின்னல் பூராட நட்சத்திரம்தான். தனுசு ராசியின் தன்மை வில் மற்றும் குதிரையுடன் இருக்கும் அடையாளத்துடன் இருப்பதால் அதனை வீரம் மற்றும் விவேகத்துடன் உவமைப்படுத்தி முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். போர்க்கருவிகள் எல்லாம் பூராட நட்சத்திரம்தான். புனித நதிகள் எல்லாம் பூராட நட்சத்திரம்தான். சதுப்பு நிலங்களும் பூராடமே. ராமாயண காவி ராமாயண காவியத்தில் முக்கிய பாத்திரங்களான வாலி மற்றும் சுக்ரீவன் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே. பூராட நட்சத்திரத்திற்கு மகாபாரதத்தின் தொடர்பு இல்லாமல் போகுமா என்ன? மகாபாரதமே பூராடம் வடிவம்தான். மகாபாரதத்தின் போரின் குருட்சேத்திரம் நடந்த இடம் தனுசு ராசியாகும். இந்த தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தின் போர் முடிவுக்கு வந்து, அதாவது வெற்றி எட்டப்பட்டதும் இந்த நட்சத்திரத்தில்தான். எனவே தனுசு ராசி போர்க்கள ராசி என்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் கூட்டாக தொழில் செய்வது சிறப்பை தராது. கூட்டு தொழில் செய்தால் உங்கள் கையை விட்டு உங்களுடைய கூட்டாளிகளுக்கு போய் சேர்ந்துவிடும் பொருளெல்லாம். நீர் நிலைகளின் அடிப்பகுதி பூராடம், அதாவது ஊற்றுக்கண், வண்டல் மண் பூராட நட்சத்திரம். பருவ மழையை குறித்து கணக்கிடுவதும் பூராட நட்சத்திரம் வைத்தே நிர்ணயம் செய்யப்படுகிறார்கள். பூராட நட்சத்திரத்தின் மிருகம் குரங்கு. எனவே ஒரு வேலையை முடிக்கும் முன்பே அடுத்த வேலையை பார்க்க சென்று விடுவார்கள். சிலர் பல வேலைகளை இழுத்து போட்டுக் கொள்வார்கள். நிலை கண்ணாடி, வளையல்கள் ஆன பொருள்கள் எல்லாம் பூராடம் வடிவமே. குளிர்பானங்கள், மது வகைகள் பூராடம் நட்சத்திரம்தான். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிற்றுண்டி பிரியர்களாக இருப்பார்கள். சூடான சுவையான உணவுகளை ரசித்து உண்பார்கள். பூராட நட்சத்திரத்திற்காரர்கள் சபலத்துக்கு ஆட்படாமல் இருக்க வேண்டும். ஆளானால் மிக பெரிய அவமானங்களை சந்திக்க வேண்டியது வரும். இவர்களுடைய பலவீனமே சபல புத்திதான். பொய் சொல்ல தயங்கும் இவர்கள் உண்மையை தயக்கமின்றி கூறுவார்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கனிவான பார்வையாலும் அனைவரையும் காந்தமாக ஈர்ப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுகவாசிகள், கஷ்டத்தை காணாதவர்கள். தேவை எதுவோ அதை சிரமமில்லாமல் இவர்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். கூட்டு குடும்ப முறை விருப்பம் கொள்வார்கள். சகோதர ஒற்றுமை வலுவாக இருக்கும். சகோதரருடைய கருத்து கேட்காமல் எந்த முடிவும் எடுக்க மாட்டார்கள். பூராட நட்சத்திரக்காரர்கள் திருமண வாழ்க்கை ஆரம்ப கட்டத்தில் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன தகராறுகள் ஏற்பட்டு, புரிதல் ஏற்பட்ட பிறகு மனம் ஒத்த தம்பதியாய் சுகமாக வாழ்வார்கள். இவர்களின் முன்னேற்றத்திற்கு வாழ்க்கை துணையின் ஆலோசனை மிக முக்கியமாக இருக்கும். பூராட நட்சத்திரம் என்ற கூற்றுக்கு இணங்க நினைத்ததை முடிப்பார்கள். பிரச்சனை என்றால் மூலையில் முடங்கி இல்லாமல் தைரியமாக எதிர்கொள்வார்கள். சூதுவாது இல்லாமல் பேசுவார்கள். தலைமுடி முதல் கால் நகம் வரை அழகு பார்த்து பராமரிப்பார்கள். இவர்கள் ஆவேசப்பட்டாலும் ஆத்திரப்பட்டாலும் அதிலே ஒரு நளினம் இருக்கும். கோபத்தில் கூட அழகாக தெரிவார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறை கேட்டால் அதை அப்படியே கிரகித்துக் கொள்ளும் கற்பூர புத்தி கொண்டவர்கள், திறமையானவர்கள், ஊக்குவிப்பார்கள். தேவைக்கேற்ப மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். யோகா மற்றும் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள்.
மென்மையானவர்கள். சிறிய வயதில் விளையாட்டுத்தனமாக இருப்பார்கள். மற்றவர்களை நம்பி ஏமாறுவார்கள். தாயாரிடம் பாசம் வைத்திருப்பார்கள். பெற்றோர்களால் அதிக நன்மை இருக்காது. குடும்பத்தார் மேல் அதிக பற்று வைத்திருப்பார்கள். உள்ளத்தில் உள்ளதை மறைக்காமல் பேசுவார்கள். புது புது ஆடைகள் ஆபரணங்களை அணிவதில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். ஒரு விஷயத்திலும் நன்றாக ஆராய்ந்து பார்த்த பிறகே ஒரு முடிவுக்கு வருவார்கள். சொகுசான வாகனங்களை வைத்துக் கொள்ள பிரியப்படுவார்கள். வாகனத்தில் வேகமாக வலம் வருவதை இவர்கள் விரும்புவார்கள். பூராட நட்சத்திரம் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். செல்வம் சேர்ப்பதில் இன்னும் இன்னும் என தேடிக்கொண்டே இருக்கும். பூர்வீக சொத்து இருந்தாலும் அதை எக்காரணத்தை கொண்டும் எந்த நிலையிலும் அழிக்க மாட்டார்கள். அந்த சொத்துக்களை அதிகப்படுத்துவார்களே ஒழிய எக்காரணத்தை கொண்டும் விற்க மாட்டார்கள். பூராட நட்சத்திரக்காரர்கள் சுகவாசிகள். அதிக உழைப்பில்லாத ஆனால் எப்படிப்பட்ட எதிர்ப்புகளையும் நல்ல வருமானத்தை சம்பாதித்து விடுவார்கள். பகையும் எளிதாக முறியடிப்பவர்கள். அசையும் சொத்துக்களை முதலீடு செய்வதை விட அசையாத சொத்துக்களில் முதலீடு செய்தால் இவர்களுக்கு நல்ல லாபம் வரும். பூராட நட்சத்திரம் களஸ்தரகாரகன் சுக்கிரன் நட்சத்திரம் என்பதால் பொதுவாகவே காதல் உணர்வுகளில் அதிகம் கலைநயம் மிக்கவர்களாக இருப்பார்கள். பூராடத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய பேச்சின் மூலம் வருமானத்தை ஈட்டுவார்கள். பேசியே காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மூச்சு சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தைராய்டு அலட்சியம் வேண்டாம். சிறுநீரக கல், வயிற்றுப்புண், கீழ் முட்டுவாதம், சர்க்கரை வியாதி ஆகியவை உண்டாகும். அஜீரண கோளாறுகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் சந்திக்க நேரிடும். உடலை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். காலபுருஷ ராசிகளை ஐந்து ஒன்பதாவது ராசிகள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சொல்லும். சூரியன் குரு தனுசு ராசியில் போராட்டம் நிறைந்த ராசி என்பதால் நிரந்தரமாக குலதெய்வத்தை வழிபாடு செய்ய முடியாதவர்கள், மற்றவர்களை அறிவுரை சொல்லும் ராசி. இவர்கள் தொழில் கணக்கு, கணிதவியல், பொது மேலாண்மை, துப்பறிதல், நீதி, மக்கள் தொடர்பு, ஃபேஷன் டெக்னாலஜி, தொலைத்தொடர்பு, சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளிலும் அயல்நாட்டுக்கு சென்று சம்பாதிக்கும் யோகம், கப்பல் படை அதிகாரி, யோகா, நல்ல யோகம் இவர்களுக்கு வரும். விவசாய தொழில், பாடகர், தத்துவ ஞானி, கவிஞர், எழுத்தாளர், ஓவியர், ஃபேஷன் டெக்னாலஜி, ஹோட்டல் தொடர்பான துறைகளிலும் சாதிப்பார்கள். நீதிபதிகள், ஜோதிடர்கள், ஆசிரிய பெருமக்கள், கொள் முதல் போடாத தொழிலில் செய்பவர்கள். இந்த ராசியில் ஒன்பதாவது வீடு பாக்கியஸ்தானம். தேடாமல் கிடைக்கும் பாக்கியம் என்றால் தந்தை, பட்டம், சொத்து, பொருள், செல்வம் இவர்களை தேடி வரும். ஒன்பதாம் பாவத்தின் குணங்கள் தானம், தர்மம், நன்கொடை கொடுத்தல், ஆன்மீக உணர்வு, கோயில் கோயிலை புதுப்பித்தல், கும்பாபிஷேகம் செய்தல் போன்ற திருப்பணிகளை எல்லாம் இந்த ராசிக்காரர்கள் செய்வார்கள். எளிய பரிகாரங்கள் இந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சித்தர்களுடைய வரிசையிலே திருப்பதியிலே அமைந்திருக்கின்ற கொங்கண சித்தர் ஜீவசமாதி வழிபடலாம். வஞ்சி மரத்துக்கு நீரூற்றி வளர்ப்பது சிறப்பு. அடுத்த பதிவில் உங்களுக்கு யார் மூலம் என்னென்ன உதவிகள் கிடைக்கும் என்பதை எல்லாம் சொல்கிறேன். ஆனால் இந்த நட்சத்திரத்துக்குண்டானவர்களுக்கு ஆயுள் முழுவதும் உங்களை ஆதரிக்கும் நட்சத்திரக்காரர்கள் ஆத்மகாரகன் என போற்றப்படும் சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்தராட நட்சத்திரங்கள் மற்றும் குரு பகவானுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்துக்குண்டான வழிபாடு செய்ய வேண்டிய கோயில் திருவையாறு அருகே உள்ள காடுவழி ஆகாசபுரீஸ்வரர் உடனுறை மங்களாம்பிகை ஆலயம் பூராட நட்சத்திரத்திற்குரிய ஆலயமாகும். ஜென்ம நட்சத்திரம் அன்று பூராட நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. பூராட நட்சத்திரத்தில் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள முடிந்தவரை அன்னதானம் செய்யுங்கள். அடுத்தது அதிர்ஷ்டம் பொருந்திய உத்தராட நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.